இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நீதி, நேர்மை, நியாயங்கள் பெற்றுக்கொள்வதற்கு சற்று தாமதமாகும். ஆனால் அவை ஒருபோதும் தூங்குவதில்லை. தவறு செய்தவர்களுக்கான தண்டனையை பெற்று தரும் என்பது ஒரு நல்ல ஒரு வாதம். சோ அந்த வாதத்திற்கு வலு சேர்க்கும் வண்ணமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல கடந்த எட்டாம் தேதி நடைபெற்ற ஒரு பெரிய நிகழ்வு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியது. அது என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நமது பொறுப்பு நீதிபதி ஐயா அவருடைய காரை மறித்து குருவானவர்கள் மற்றும் சில தவறான நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா பினான்சியல் அட்வைசர் அவங்க அன்பர்தாஸ் அவருடைய அலுவலகத்துக்குள்ள போய் மிகப்பெரிய ஒரு கலாட்டா பண்ணாங்க. முன்னாள் நிர்வாகத்தினர் என்று தங்களை அழைத்துக் கொள்கிறவர்கள் தங்களை வந்து பாத்தீங்கன்னா பெரிய சண்டியர்கள் போல காட்டிக்கொண்டு அந்த இடத்துல என்ன பண்றாங்க, யாரும் இல்லாத இடத்துல, இந்த ஆள் இல்லாத கடையில டீ யாத்திரை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணாங்க, பெருசா போய் சவுண்ட் எல்லாம் விட்டாங்க. ஸோ அது குறித்து நம்மளும் பேசியிருந்தோம். ஸோ அதற்கான சட்டப்படியான ஒரு தீர்வு தற்பொழுது ஆஹ் எட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது நேற்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி தூத்துக்குடி வடக்கு காவல் நிலையத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த அக்யூஸ்ட் எதிரிகள் என்று சொல்லப்படுகிறவர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா முதல் தகவல் அறிக்கை என்ன பண்ணிருக்காங்க, பதிவு செஞ்சிருக்காங்க. நேற்று தான் வந்து பாத்தீங்கன்னா பினான்சியல் அட்வைசர் அன்பர்தாஸ் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. எதற்காக இந்த கால தாமதம்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஜட்ஜி ஐயாவும் என்ன பண்றாங்க, சென்னைக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்கிடையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய சீர்திருத்தங்கள் செய்யறதுக்கு நினைச்சாங்க. ஸோ இவர்களுக்கு இப்ப என்ன பிரச்சனைனா, இவங்க ஆட்சியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா எதுவுமே சிறப்பாக இல்லை. டீச்சர்ஸ் டிரான்ஸ்பரா இருக்கட்டும், ஆயர்மார்களுடைய அந்த பதவி உயர்வு, அது போல டிரான்ஸ்பர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மிக மிக அநியாயங்கள் என்ன பண்றாங்க, செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு எப்படின்னா யாருமே சந்தோஷமா இருக்கக்கூடாது. நான் மட்டும் தான் என்ன பண்ணணும், அங்க வந்து அதிகாரியா இருக்கணும், நான் மட்டும் தான் என்ன பண்ணணும், மேதாவியா இருக்கணும், நாங்க மட்டும் தான் மகிழ்ச்சியா இருக்கணும், மற்றபடி நமக்கு கீழே இருக்கிற ஆயர்களோ இல்லைன்னா வந்து ஆசிரியர்களோ நல்லா இருக்கக்கூடாதுன்னு என்ன பண்ணாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மனித தன்மையே இல்லை. அப்புறம் என் தெய்வத்தன்மையை பற்றி நம்ம என்ன பேசுறது? ஆனால் இப்பொழுது இருக்கிற நிர்வாகம், முன்னாள் நீதிபதி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு கீழே இயங்குறவங்க ரொம்ப அருமையா என்ன பண்றாங்க, டிரான்ஸ்பர் அப்பாயின்மெண்ட் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இதை பொறுக்காம இதை வந்து நீங்க செய்யக்கூடாது, உங்களுக்கு தேர்தல் நடத்துறதுக்கு மட்டும் தான் அதிகாரம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு துணியை வந்து தொடர்ந்து சொல்லிட்டே வந்தனால அதை தடை பண்ணணும் அப்படிங்கிறக்காக. ஏன்னா வந்து அப்பாயின்மெண்ட் போட்டா வந்து அடிக்கலாம்ல, லட்சக்கணக்கில் அடிக்கலாம், அதாவது வகதொகையா இல்லாம அடிச்சாங்க. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அதாவது இந்த ஆடு நினைதுன்னு சொல்லி ஓனாய் கவலைப்பிடிச்சு அதே மாதிரி டைசனுக்கு வர வேண்டிய வருமானம்லாம் போகுது, என்னமோ டைசனுக்கு வந்து டைசன்ல அப்படி கட்டி கூச்சிட்டாங்கிற மாதிரி. டைசன்ல பாத்தீங்கன்னா இருக்கிற ஸ்கூல்ல போய் பாத்தீங்கன்னா கண்ணீர் வரும், ஒரு கக்கூசு தறி கிடையாது, ஒரு குடிக்கிற தண்ணி கூட கிடையாது. ஆனா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்னமோ இப்ப அப்பாயின்மெண்ட் போட்டு அப்பாயின்மெண்ட் வர்ற பணத்தெல்லாம் எப்படி என்னமோ கொண்டு வந்து கஜனாவை நிரப்பின மாதிரி அப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதற்கு எந்த வாய்ப்பும் கொடுக்காம ரொம்ப அருமையா பிரைமரி, மிடில், அது போல பாத்தீங்கன்னா ஹையர் செகண்டரி எல்லாமே சூப்பரா போட்டுட்டு இருக்காங்க. யார் யாருக்கு என்னங்க வேணுமோங்கிறத என்ன பண்றாங்க, கேட்டு பண்றாங்க. ஸோ ரொம்ப கான்பிடென்ஷியலா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை நிப்பாட்டினங்கிறக்காக இந்த என்ன பண்றது டிராமாவை அரங்கேற்றி முன்னாள் மேனேஜர் முள்ளு ராஜா வந்து என்ன பண்ணாரு, பெரிய பிரச்சனை பண்ணாரு. அன்பர்தாஸ் ஐயா அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஜென்டில்னஸா என்ன பண்றாங்க இருக்கிறாங்க. அப்ப நீங்க அந்த வீடியோ எல்லாம் பாத்திருப்பீங்க, இப்ப போய் மிரட்டுறானுங்க, அப்படி சிரிச்சு ஜாலியா இருக்காப்ல. ஸோ தற்பொழுது அந்த விஷயத்த டிசைட் பண்ணி என்ன பண்ணும், முறைப்படியா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தூத்துக்குடி வடக்கு காவல் நிலையத்துல என்ன பண்ணிருக்காங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கை எங்க போட்டிருக்கு அப்படின்னா தூத்துக்குடி நார்த் போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டிருக்குது. இதை கொடுத்தது யார் அப்படின்னா சம்பவம் நடந்த இடம் தூத்துக்குடி கால்டுவெல் மேல்நிலைப்பள்ளி வளாகத்துல நடந்திருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தது யாருன்னா அன்பர்தாஸ் அவர்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா அது அக்யூஸ்ட் யார் அப்படின்னா நம்பர் ஒன்னு கிப்சன், அடுத்து பாத்தீங்கன்னா ஜாய்சன் பிரசன்னா, மூணு வந்து பிரேம்குமார் ராஜா சிங், அடுத்து வந்து reverend David Raj, reverend Harris, reverend Robin, reverend Livingstone, எட்டாவது வந்து ஆபிரகாம் தாளமுத்து நகர், ஒன்பதாவது ஸ்டாலின். இப்ப இவர்கள் மேல என்ன பண்ணியாச்சு, இப்ப வளர்ந்து வழக்கு பதிவு செய்து விட்டாச்சு. இதற்கு பிறகு வந்து என்ன பண்ணணும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். ஆனா ஒரு துரதிர்ஷ்டம் என்னமோ வந்து பாத்தீங்கன்னா அந்த வடக்கு காவல் நிலையத்துக்கும் ஏகப்பட்ட அழுத்தங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இவர்கள் இதே நபர்கள் மேல என்ன பண்ணாங்க, இதுக்கு முன்னாலேயும் பாத்தீங்கன்னா ஐயாவுடைய உதவியாளர் அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதுக்கும் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. முதல் தகவல் அறிக்கையும் என்ன பண்ணாங்க, பதிஞ்சாங்க. ஆனாலும் அவங்க மேல வந்து ஒரு அரெஸ்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. கேட்டா என்ன பண்றாங்க, அதாவது ஸ்டேஷன் ஜாமீன்ல விட்டதா சொல்லிட்டு இருக்காங்க. சோ இது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறது கூட தெரியாத அளவுக்கு அங்கேயும் பாத்தீங்கன்னா பணபலம், அரசியல் பலம் விளையாடி கொண்டிருக்கிறது. திருமண்டலம் என்று அழைக்கப்படுகிற இடத்துல நடந்த இந்த அநியாயத்தை அரசியல் பிரபலங்களை கொண்டு, குறிப்பாக அதாவது அதிகாரப்பூர்வமாக இல்லாத சில தகவல்கள் நமது சபாநாயகர் திரு அப்பாவு அவர்களுடைய மகன் அலெக்ஸ் அவர்கள் தலையிட்டு இந்த விஷயங்கள்ல வழக்கு பதிவு செய்தாலும் அவர்கள் மேல மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாத அளவுக்கு பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்காக கேள்விப்படுகிறோம். திரு அலெக்ஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி திருமண்டலத்திலையும் இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தனால அவருக்கு எதிராக நிறைய சுவரொட்டிகள் ஒட்டி நிறைய பிரச்சனைகள் வந்து இப்போ என்ன பண்றாங்க, கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. சோ அது போல இப்போது இங்க தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல தேவையில்லாத விஷயங்களை வந்து ஆஹ் அப்பாவு அலெக்ஸ் அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சோ இது வந்து அவர்கள் தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி அவருடைய கண்கள் முன்னால் நடந்த ஒரு விஷயம், நடக்காத யாரும் சொல்லல. அது போல பாத்தீங்கன்னா வழக்கு கொடுக்குறவங்களும் பாத்தீங்கன்னா இங்க பொறுப்புல இருக்கவங்க, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த அணியும் கிடையாது. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டவர் ஒரு முன்னாள் நீதிபதி ஐயா அவர்கள், அவர்களுடைய வழிகாட்டுதல்படி செயல்படுறவங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் தேவையில்லாமல் வந்து தலையிடுவது பாத்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் நட்பெயருக்கு கேடு விளைவிக்கும். அதுபோல இந்த தூத்துக்குடி மாவட்டத்தின் பொறுப்பாளர்கள் மினிஸ்டர் கீதா ஜீவன் அக்காவும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுபோல அமைச்சர் அண்ணன் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களும் பார்த்துட்டு இருக்காங்க. சோ காவல்துறை வந்து செயல்படுறதுக்கு என்ன பண்ண அனுமதிக்கணும். அவங்களும் பாத்தீங்கன்னா என்னதான் செய்ய முடியும், அவங்களுக்கும் தெரியும் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியும். இருந்தாலும் சட்டம் தன் கை கடமையை செய்வதற்கு என்ன பண்ணும், அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். இந்த விஷயத்திலேயாவது திரு அன்பர்தாஸ் அவர்கள் கொடுத்த இந்த வழக்கிலேயாவது அந்த எதிரிகள் மேல், அக்யூஸ்ட் மேல வந்து வழக்கு பதிவு செய்து அவர்கள் என்ன பண்ணணும், குறைந்தபட்சம் கைது நடவடிக்கையில ஈடுபடணும். அப்படி செய்தால் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா எதிர்காலத்துல சட்டத்தின் மேலும் நீதி நியாயங்கள் மேலும் அனைத்து மக்களுக்கும் நம்பிக்கை வரும். இதை காவல்துறை வந்து கண்டிப்பாக செய்யணும். அதுபோல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களும் ஒருபோதும் வன்முறைக்கு ஆதரவாக செல்லக்கூடாது. எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணணும், பேச்சுரிமை இருக்கு, எழுத்துரிமை இருக்கு, நேர சென்று என்ன பண்ணலாம், நம்முடைய குறைகள் இருந்தா முறையிடலாம். ஆனால் ஒருபோதும் இனிமேல் இது போன்ற ஒரு கலாச்சாரத்தை ஒரு ஆன்மீக பூமியில் என்று இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பூமி. இது வந்து பாத்தீங்கன்னா நான் கூட ஒரு அண்ணன் பேசிட்டு இருந்தேன், இது வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பு அப்படின்னு சொன்னேன். இல்ல, பொறுப்பு கூட கிடையாது, இது ஒரு ஊழியம். இந்த ஊழியத்தில் வந்து எந்த வகையில் வன்முறை வந்தாலும் அதை யாரும் அனுமதிக்க கூடாது. அனைவரும் ஒன்று சேர்ந்து இதை வந்து எதிர்த்து நிற்க வேண்டும். வருங்காலங்கள்ல சமதர்மமும் சமநீதியும் செழித்தோங்க வேண்டும் என்றால் இந்த நபர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். நீதிபதி ஐயா அவர்களுக்கும் நாங்க தாழ்மையோடு சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இவர்கள் ஒருவேளை சட்டத்தின் முன்பு தப்பினாலும் ஓட்டுரிமையில் இவர்களை நீங்கள் வெறுமையாக்க வேண்டும். இவங்களுக்கு வந்து எந்த வகையிலும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்க கூடாது. இவர்கள் எந்த பதவியில் இருந்தாலும் உடனடியாக அந்த பதவியிலிருந்து முற்றிலுமாக இவர்கள் நீக்கிவிட்டு தேர்தல் நடந்த பிறகு ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் வரும், அவர்கள் கையில கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணலாங்க, இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் என்ன செய்யணுங்கிறத பார்த்து விடுவாங்க. சோ அது வரைக்கும் இவர்களுக்கு இருக்க இந்த ஓட்டுரிமையை முற்றிலுமாக நீக்கி விடும்படியாக அன்போடு கேட்டுக்கிறது. நீங்க அப்படி செஞ்சா மட்டும்தான் பாத்தீங்கன்னா இவர்களுக்கும் தவறு செய்ய நினைக்கிறவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பயம் வரும். நீதிபதி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பாக உங்க கையில வந்து சாட்டை எடுத்துடணும். யான் எந்த தயக்கமும் உங்களுக்கு தேவையில்லை. மிக அருமையாக நாங்க கேள்விப்பட்ட இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய நிர்வாகம் மிக நேர்மையாக மிக அருமையாக எல்லா வகையிலும் செயல்படுகிறது. சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். நீங்கள் துணிந்து என்ன பண்ணலாம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை வெற்றிகரமாக செய்து முடித்து தேர்தலை முடிப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு துணை செய்வார். உங்கள் கந்தனும் அதற்கு என்ன பண்ணுவார், உங்களுக்கு உறுதி துணையாக இருப்பார். தவறு செய்தவர்கள் ஒரு போதும் ஜெயித்ததாக சரித்திரம் இல்லை. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலும் மக்கள் அதை அனுமதிக்க மாட்டார்கள். எனக்கும் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மூணு நான்கு மாசமா வலைதளங்கள்ல பேசிட்டு இருக்கேன். ஏராளமான மிரட்டல்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி பிரச்சனைகள் வருது.
இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதி வானலகத்தின் சேனைகள் அதாவது எதிர்த்து நிற்குது. ஆனாலும் உங்களுக்கு நான் மனதார நன்றி கூறுகிறேன். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் இப்படி ஒரு அன்பை நான் வந்து சம்பாதிப்பேன் வாழ்க்கையில எதிர்பார்த்தது இல்லை. உங்கள் ஜெபத்திற்கு நன்றி. ஏராளமான ஆயர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்னு சொன்னீங்க. நிச்சயமாக உங்கள் ஜெபம் எங்களை காப்பாற்றி இருக்கிறது. கடந்த மூன்று நாளைக்கு முன்னால போன சனிக்கிழமையில பாத்தீங்கன்னா சென்னையில நானும் என்னுடைய சிறிய மகனும் வந்து பாத்தீங்கன்னா இருசக்கர வாகனத்துல போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக மிகப்பெரிய ஒரு விபத்து. இது போன்ற ஒரு விபத்தை நான் வந்து சந்தித்ததே இல்லை. பையன் வந்து பின்னால என்ன பண்றான், உட்காந்துட்டு வரான். திடீர்னு பாத்தீங்கன்னா அவன் ஷூ வந்து என்னுடைய டூ வீலர் வீல்ல போய் மாட்டிக்கிச்சு. அவன் என்னை தட்டி தட்டி கூடுறான். நான் அந்த டிராபிக்ல பாத்தீங்கன்னா ஹெல்மெட் வேற போட்டிருக்கேன், என்ன சொல்றானே தெரியல. திடீர்னு பார்த்தா வண்டி அப்படி ஸ்கிட்டாகி என்ன பண்ணுது, ஒரு சுத்தி சுத்தி அப்படி அடிச்சு பிரிண்டு என்ன பண்றோம், அப்படி கீழே போய் விடுறான். நான் அங்க முன்னால போய் விடுறேன். அவன் எங்கேயோ விழுந்து கிடக்குறான். வண்டி வந்து அப்படி சுத்திட்டு கிடக்குது. எனக்கு ஒரு நிமிஷம் என்ன நடக்குன்னே தெரியல. நான் அதிர்ந்து போனேன் அதிர்ந்து போனேன். ஐயோ எல்லாம் முடிஞ்சு போய் நான் பையனை தேடுறேன், நடு ரோட்ல கிடக்குறான். அதாவது ஆண்டவர் மட்டும் இல்லைன்னா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜெபம் எங்களை தாங்கி இருக்கிறது. அங்கிருந்து ஓடி வரான். அப்புறம் அதுக்குள்ள பாத்தீங்கன்னா பெரிய கூட்டம் கூடிருச்சு. ஆனாலும் பாருங்க, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும், கர்த்தர் எல்லாவற்றிலிருந்து அவனை விடுவிக்கிறான்னு சொன்ன மாதிரி ஆஹ் நாங்க விழுந்து கிடக்கும். எங்க பின்னால பாத்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் அப்படியே கரெக்டா வந்து நிக்குது, எங்களை பாதுகாக்கிற மாதிரி வந்து நிக்குது. அது வந்து ஜிஎஸ்டி ரோடுன்னு சொல்லுவாங்க இந்த கூடுவாஞ்சேரியில. அதாவது ஏராளமான வாகனங்கள் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஆஹ் நூறு இருநூறு வாகனங்கள் பாத்தீங்கன்னா அவ்வளவு விரைவா செல்லும். ஏதாவது ஒரு வாகனத்துல வந்திருந்தா கூட எங்களுக்கு வந்ததுன்னா எங்களுடைய நிலைமையை சொல்லியிருக்க முடியாது. ஆனா ஆஹ் ஒரு சிறு சேதம் கூட அணுகாமல் கர்த்தர் என்ன பண்ணாரு, எங்களை பாதுகாக்கிறாரு. பையனுக்கு காலில் சின்ன ஒரு அடி மட்டும்தான் பட்டிருக்கு. எனக்கு இந்த முட்டி அதுல போய் ஊனிட்டேன். அதனால பாத்தீங்கன்னா முட்டில மட்டும் ஒரு சின்னதா ஆஹ் ஒரு ஃப்ராக்சர் எதுவுமே கிடையாது, ஒரு சின்ன ரத்த காயம் கூட கிடையாது. அருமையான எங்களை ஆண்டவர் காப்பாத்துற. அந்த ஆம்புலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு தூதனை போல வந்து நிக்குது. அவங்க என்ன பண்றாங்க, அப்புறம் வந்து என் பையனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்து என்ன பண்றாங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி திரும்ப வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து முட்டில கொஞ்சம் வீங்கி ஏற்கனவே ஏற்கனவே முட்டில அடிபட்டனால கொஞ்சம் வீர் இங்க இருந்துச்சு. ஸோ அதனால ஓய்வுல இருக்கேன். அதனால என் பையன் சொன்ன ஒரு வார்த்தை அதுல, அப்ப நான் கீழே விழுந்தேன், ஆனா எனக்கு ஒரு அடி கூட படல, யாரோ என்ன வந்து தாங்கின மாதிரி இருந்துச்சு, அப்படி தாங்கி கீழே வச்ச மாதிரி இருந்துச்சுன்னு அந்த சின்ன பையன் சொல்றான். ஒரு பதினோரு வயசு பையன் சொல்றான். உனக்கு ஒரு தலையிலயோ கையிலயோ காலையிலயோ எதுலயுமே என்ன பண்ணாலே ஒரு சின்ன ஒரு அப்ரேஷன் மட்டும்தான், ஒரு சின்ன ஒரு சிராய்ப்பு மட்டும்தான். அப்ப பாருங்க, நீங்க எங்கேயோ இருந்து பண்ற ஜெபம் எங்களை அப்படி காப்பாத்துது, காப்பாத்துச்சு. நான் நன்றியோடு கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நான் இன்னும் இந்த சம்பவத்தின் மூலமா இன்னும் நான் என்ன பண்றேன், அதிகமா கர்த்தரிடத்தில் கிட்டி சேர்கிறேன். இந்த திருமண்டலத்துக்காக செய்யறது நிச்சயமாக கர்த்தருக்காக செய்யறதா நான் பரிபூர்ணமா நம்புறேன். உங்களுடைய ஜெபத்துக்கு நன்றி.
தொடர்ந்து ஜெபியுங்கள். வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகளால் எங்களுக்கு வந்து சோதனைகள் வந்தாலும் கர்த்தர் எங்களை கைவிடாமல் காப்பாற்றுகிறார். அந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்ததுன்னா நிச்சயமாக நடந்திருப்பதே வேறு. அதை வந்து வார்த்தைகளால் வ- வர்ணிக்க முடியாது. பார்த்தவங்களாம் ஒரு நிமிஷம் அப்படியே அரண்டுட்டாங்க. அந்த ரோடே அப்படி ஸ்தம்பித்து போய் நின்னுச்சு. ஆனா பாருங்க, நான் என் பைக்கை நானே திரும்ப எடுத்துட்டு போய் என்ன பண்ணேன், இது பண்ணிட்டு வந்து இப்ப சற்று ஓய்வுல இருக்கேன். ஸோ அதனால பாத்தீங்கன்னா உலக மனிதர்களுக்கு நடப்பது போல நமக்கு நடக்காது. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், அப்படி மிரட்டல் வரும், உருட்டல் வரும். ஆனா வந்து ஆண்டவர் நீதிமான ஒருபோதும் கைவிட மாட்டார்னு சொன்ன மாதிரி நிச்சயமாக உங்கள் ஜெபத்துக்காக ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஜெபியுங்கள். அஹ் அதுபோல வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ஜெபம் பல நல்ல மக்களை எழுப்பி கொண்டிருக்கிறது. குறிப்பாக வெளியூரில் வசிப்பவர்கள், சென்னை, பெங்களூர், வெளிநாடுகளில் வசிக்கிறவங்களை ந- எழுப்பிட்டே இருக்கு. நிறைய பேர் பாக்குறாங்க, நம்ம பேசுறதை கேட்கறாங்க. ஆஹ் எல்லாருக்குமே தெரியுது, நான் ஆதாயத்துக்காக பேசல, எந்த பண பலனோ இல்லைன்னா பதவிக்காக இதுக்காக பேசல. நிச்சயமாக இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் வர வேண்டும் என்பதற்காக பேசுகிறேங்கிறது எல்லாரும் உணர்ந்திருக்கிறார்கள். நிறைய மக்கள் தொடர்பு கொண்டிருக்காங்க. ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு படை, ஒரு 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 வெட்டுக்கிளியை போல ஒரு படை வருகிறது. நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் சுத்திகரிக்கப்படுகின்ற நேரம். சோ அதற்காக ஆண்டவர் என்ன பண்றாரு, அஹ் சில விஷயங்கள் அனுமதிக்கிறாரு. சாத்தான் என்ன பண்றான், ஒரு பக்கம் போராடுறான். நிச்சயமாக ஆவியானவர் மட்டுமே வெற்றி பெற முடியும். அதற்கான நேரம் இது. இப்போது இருக்கின்ற நிர்வாகமும் சரி, இனிமேல் வரப்போகின்ற நிர்வாகமும் மிக சுத்தமாக, மிக நேர்மையாக, மிக அருமையாக இருக்கும். அதற்கான அஸ்திவாரம் இது. நிச்சயமாக நம்பிக்கையோடு செல்கிறேன். கர்த்தர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். ஒரு நல்ல நிர்வாகம் அமையும். எனவே அனைவரும் தொடர்ந்து ஜெபியுங்கள். நான் வெளியில இருக்கிறவங்களும் சொல்றதுதான், நீங்க வந்து வருஷத்துக்கு ஒரு திருப்ப ஊருக்கு வரீங்க, சர்ச்சுக்கு வரீங்க, நல்ல அசனம் கொண்டாடுறீங்க, கோயில் பஸ் கொண்டாடுறீங்க, போயிடுறீங்க, அடுத்த வருஷம் வரீங்க. ஆனா இங்க இருக்கிற சிலர் செய்யற தப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த திருமண்டலத்தை என்ன பண்ணுது, பாதிக்குது. ஆசிரியர்களா இருக்கட்டும், ஆயர்களா இருக்கட்டும், அது போல சபை மக்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டு கண்ணீரோட இருக்காங்க. சோ எனவே நீங்க ஆண்டவர் உங்களை நல்லா ஆசீர்வதிச்சிருக்காரு. வெளி இடங்கள்ல இருக்கிறவங்க நல்ல அஹ், பண அளவுலயோ இல்லைன்னா வந்து பதவி அளவுலயோ நல்லா சம்பாதிச்சு உங்களை நல்ல நிலைமையில வச்சிருக்காரு. இந்த திருமண்டலத்தை திரும்பி பாருங்கள். தயவு செய்து நீங்கள் வாருங்கள். நல்ல ஒரு நிர்வாகத்தை, நல்ல ஒரு திருச்சபையை திருமண்டலத்தில் நாம் கட்டமைப்போம். கர்த்தர் நமக்கு அதற்கு உதவி செய்வார். எல்லா வகையிலும் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஆவியானவர் ஒருவர் மட்டுமே ஜெயம் கொள்வார். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் அஹ், அனைத்து திருமண்டலங்களுக்கும் ஒரு மாதிரி திருமண்டலமாக விளங்கும். அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அனைவருக்கும் நன்றி.
எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே.